orukalorukannadi உடையாமல் மோதிக்கொண்டால் காதல். ஒரு சொல் சில மௌனங்கள் பேசாமல் பேசிக்கொண்டால் காதல். கண்கள் ரெண்டில் காதல் வந்தால் கண்ணீர் மட்டும் துணையாகுமே. ஓ orukalorukannadi உடையாமல் மோதிக்கொண்டால் காதல். ஒரு சொல் சில மௌனங்கள் பேசாமல் பேசிக்கொண்டால் காதல். ஏ திமிருக்கு மறுப்பே நீதானே, தினம் தினம் முன்னால் இருந்தேனே, மறந்திட மட்டும் மறந்தேனே. கடும் விஷத்தினை எடுத்து குடித்தாலும் அட கொஞ்ச நேரம் கழித்து உயிர் போகும். இந்த காதலிலே உடனே உயிர் போகும். காதல் என்றால் பெண்ணே சாதல் என்று சொன்னேன்.